Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆற்றிங்கரை அப்படிங்கக்கூடிய ஹோம் அப்ளையன்ஸுக்கு தாங்க நம்ம போயிருந்தோம். ஓணத்துக்கு நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம வாங்கின பொருள்னு பார்த்தீங்கன்னா, நான் மிக்சி வாங்குறதுக்காக தான் போயிருந்தேன். நான் என்ன பிராண்டு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஹேவல்ஸில் வந்து செல்லோ அப்படிங்கக்கூடிய பிராண்டு தாங்க நான் வாங்கியிருந்தேன். இந்த அண்ணா பேர் பார்த்தீங்கன்னா சோஃபி. நம்ம எப்போ போனாலுமே இந்த அண்ணா தான் நமக்கு எல்லாமே எடுத்து காட்டுவாங்க.
போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்தோட பேர் பார்த்திங்கன்னா ஆறாட்டுக்கடவு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த இடத்த பார்க்கும்போதுமே.
இந்த நதி பார்த்திங்கன்னா நம்ம சபரிமலையிலேருந்து வரக்கூடிய பம்பா நதி தாங்க இந்த நதி. அப்புறம் பார்த்திங்கன்னா நதிக்கு அந்த பக்கம் நிறைய வீடு இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த பக்கம் வரணும் அப்படின்னா ஒரு பாலம் ஏறி தாங்க வரணுமா. அது வந்து ரொம்ப சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். நதிக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து மெயின் ரோடுங்க. நல்ல கார்டன் மாதிரி வச்சுருக்காங்க. பாப்பாவுமே இதில் நல்லா விளையாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பேர் தாங்க வல்லம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரு பைக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இவங்க இந்த வல்லத்தை தாங்க யூஸ் பண்ணுவாங்களாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வல்லம் வந்து இருக்குமா. இவங்க இந்த வல்லத்தில் தான் அக்கறையிலேருந்து இக்கரை வர்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குமாங்க. நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபேமிலி பார்த்திங்கன்னா அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வந்தாங்கங்க. அதையுமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கோம், பாருங்கள். ஈஸியாகவே வந்துட்டு நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. ஃபுல்லாக பார்த்தா தாங்க உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நதியில் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருந்தாங்கங்க. இந்த அண்ணாவும் தாத்தாவும் தான். தாத்தா தான் ஃபஸ்ட்டு இறங்குனாரு. ரொம்ப நேரமாக பார்த்தோங்க. மீன் பார்த்திங்கன்னா தூண்டிலில் விழவே இல்லை. நமக்குமே டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பிட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக்கு ஷேரு கமெண்ட்டு கண்டிப்பாக கொடுங்க. அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நல்லா இருக்குங்க. Thanks for வாட்சிங்.